Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா நைட் டின்னர் தான். மேத்தி சப்பாத்தியும் ஆலு சப்ஜியும் தான் செய்ய போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் அரை கிலோ கோதுமை மாவு போட்டு ஒரு கட்டு வெந்தயக்கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து உப்பு, மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் மேங்கோ பவுடர் எல்லாத்தையும் போட்டேன். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி நம்ம நல்லா இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். இப்போது மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கை தோலை சீவிட்டு இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு சவுண்டு விட்டு இதை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அரை கப் தயிர் எடுத்திருக்கேன். அதில் வந்து அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் ட்ரை மேங்கோ பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் கசூரி மேத்தி ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். இப்போ இந்த தயிரோடு சேர்த்து நல்லா ஒரு விஸ்கை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதோட கூட நான் வந்து ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து உரல்ல நுணுக்கி வச்சுருக்கேன். இதை ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டு அந்த வெங்காயத்தோடு சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். இதோட பச்சை வாசனை போகணும். இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக இந்த சப்ஜிக்கு ஏற்ற உப்பை சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது போதுமான அளவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேணும்னா கடைசியில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் உருகட்டும். இப்போ வெங்காயம் வதங்கி எடுத்து நான் ஒரு மூணு தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில் போட்டு. இப்போ அந்த அரைச்ச விழுதை குத்தி நல்லா கலந்து விட்டு தட்டை போட்டு மூடிடலாம். தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேகட்டும்.
இப்போ வெண்ணெய் நல்லா உருகிடுத்து நான் ஒரு ரெண்டு வெங்காயத்தை எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதுக்கெல்லாம் வேக வைப்போமே அந்த மாதிரி நல்லா வதங்கக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சி பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த சப்ஜிக்கு. இதோட கூட ஒரு குடமிளகாயும் போட்டிருக்கேன், அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் போல் நல்லா கலரி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரணும், ஓவர் குக் ஆகக்கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், அங்கங்கே நல்லா கோல்டன் ப்ரௌனில் இருக்குது பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இப்போ இதை எடுத்து ஒரு தனியாக தட்டில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுத்து. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. நம்ம தயிரில் மசாலாலாம் கலந்து வச்சோம்ல, அந்த விழுதை இதோடு சேர்த்து நல்லா கலந்து தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா கெட்டியாகி வரணும் எண்ணெய் பிரிஞ்சு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடுது. இப்போ நம்ம வதக்கி வச்ச காய்கறிகளை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிச்சதுன்னா கடைசியாக கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான மேத்தி சப்பாத்தியும் ஆலு சப்ஜியும் ரெடி ஆகிடுது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.